மின் கம்பத்தை அகற்றாமலேயே சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்ட அவலம். சாலையை பயன்படுத்த முடியாமல் பொதுமக்கள் அவதி. திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் ஊராட்சி ஒன்றியம் இடுவாய் ஊராட்சிக்கு உட்பட்ட எம்ஜிஆர் நகர் பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். சாலை வசதி அமைத்து தர அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்த நிலையில் இடுவாய் ஊராட்சி சார்பில் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் எம்ஜிஆர் நகர் வீதிகளில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. இந்நிலையில் மின் கம்பத்தை அகற்றாமலேயே சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதியில் வாழும் குடியிருப்பு வாசிகள் சாலையை பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மேலும் சாலையின் இருபுறத்திலும் மண் எதுவும் கொட்டப்படாததால் வாகனங்களை வீடுகளுக்குள் ஏற்றி இறக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சாலையின் நடுவே மின்கம்பத்தை அகற்றாமல் கான்கிரீட் சாலை அமைக்கப்பட்டுள்ளதால் அவசர காலங்களில் ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள் வர முடியாத நிலை உள்ளதாகவும் உடனடியாக மின்கம்பத்தை அகற்றி சாலையின் இருபுறமும் பாதுகாப்பான முறையில் மண் கொட்ட வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இதுகுறித்து ஊராட்சித் தலைவரிடம் கேட்டதற்கு பத்து வருடங்களுக்கு முன்பே மின் கம்பம் அமைக்கப்பட்டதாகவும் அந்த கம்பத்தை அகற்றக் கோரி தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு கடிதம் அனுப்பியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஒப்பந்ததாரரிடம் கேட்டதற்கு ஊராட்சி நிர்வாகம் அளித்த பணியைதான் எங்களால் செய்ய முடியும் எனவும் ஆம்புலன்ஸ் தீயணைப்பு வாகனங்கள் வந்தால் மின்கம்பத்தில் இருந்து கொஞ்சம் தள்ளி செல்லட்டும் எனவும் பதில் அளித்துள்ளார்.
நான் நான் இடுவாய் பஞ்சாயத்தில் குடியிருந்து வருகிறேன். இந்த இடம் வந்து எம்ஜிஆர் காலனி பகுதி, ஒரு நூறு குடும்பம் வசிக்கும் இடம். இங்கே வந்து க பன்னெண்டு லட்ச ரூபா மதிப்பீடுன்னு போர்டை வச்சுக்கிறாங்க, காங்கிரீட் ரோடு போட்டுக்கிறாங்க. இதில் வந்து மெயினாக என்ன கருத்துங்கன்னா, நடு ரோட்டில் ஈபி கம்பம் இருக்குது. ஒரு அதை கண்டுக்காமல் ரோடு ஃபுல்லாக போட்டு விட்டாங்க. இப்போ ஒரு த ஒரு ஆம்புலன்ஸோ ஒரு தீயணைப்பு வண்டியோ ஒரு அவசர ஊர்தி போகிற அளவுக்கு எந்த வாகனமும் உள்ளே நுழையாத அளவுக்கு தான் இங்கே காங்கிரீட் போட்டு வச்சுக்கிறாங்க. சைட்லையும் கூட எந்த மண் அரிப்பு, மழை வந்தால் மழை காலத்தில் மண் அரிப்பு வந்தால் பூரா அந்த காங்கிரீட் பிடுங்கிட்டு போயிடும். அந்த அளவுக்கு வீட்டுகளில் ஒரு பைக்கிங் கூட உள்ளே போய் வர போக்குவரத்துக்கு இல்லாத அளவுக்கு ஒரு ஆபத்து அவசரத்துக்கு எந்த இடத்துக்கும் போக முடியாத சூழ்நிலையில் இருக்குது. இது இடுவா பஞ்சாயத்து தலைவர் எதையுமே கண்டுக்காமல் இந்த காங்கிரீட் ரோட்டை போட்டையில் அப்போவே அதுக்கு ஸ்டெப் எடுத்து எல்லாம் பண்ணியிருக்கலாம். ஏன்னு தெரியல, என்ன கருத்துங்கிறது தெரியல. எந்த மக்களுக்கும் ஒரு இடையூறாக வருதுன்னு அதை எதிர்பார்க்காமையே இருக்கிறாரு பஞ்சாயத்து தலைவர். என்னங்கிற பொறுப்புங்கிறது தெரியல. இந்த இப்போ இந்த கரண்ட் கம்பத்துக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்றால் ஒரு பஞ்சாயத்து தலைவர் அதுக்குண்டான ஸ்டெப் எடுத்து ஒரு பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் எல்லா ஏரியா பகுதியிலையுமே காங்கிரீட் போட்ட இடத்துல பூரா அரைக்குறையான வேலையாக தான் இருக்குது. அதையே ஸ்டெப் எடுத்து உடனடியாக மண்ணை காங்கிரீட்காரனை பிடிச்சி அதை மண்ணை போட்டு அனைத்து பொதுமக்களுக்கும் ஒரு போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.